என் அன்பு பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு மூன்று பேரின் பெயரை சொல்லப் போகிறேன். இந்த மூன்று பேரும் உன்னோடு இருந்து கொண்டு உனக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதையும் நடத்த விடாமல் பல சூழ்ச்சிகளை செய்து உன்னை கஷ்டப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் உனக்கு கொடுக்கின்ற அனைத்து கஷ்டங்களையும் இதுவரை உன்னால் முழுமையாக புரிந்து கொள்ள முடியவில்லை. என் குழந்தையே, இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் உன்னுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கவும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த மூன்று பேரையும் அடையாளம் காண்பித்துக் கொடுக்கத்தான் இன்று வந்திருக்கிறேன். என் குழந்தையே, இந்த மூன்று பேரையும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து நீ விரட்டி விடுவாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கை உனக்கான மகிழ்ச்சியை உன் கைகளில் கொடுக்கும். உனக்கு இந்த காரியங்களை எல்லாம் உனக்கு பின்னால் இருந்து கொண்டு செய்கிறார்கள் என்றால் அவர்களுடைய செயல்களானது எப்படி இருக்கிறது என்பதை நீ யோசித்து பார்க்க வேண்டும். என் குழந்தையே, உன்னிடத்தில் நல்ல விதமாக நடித்துக்கொண்டு அங்கே உனக்கே தீங்கினை செய்கிறார்கள் என்றால் இவர்களின் எண்ணங்கள் எப்படிப்பட்டது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இதுவரை உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற சந்தோஷங்களை எல்லாம் துளைத்துவிட்டு எப்பொழுதும் போராட்டம், கஷ்டங்கள், பிரச்சனைகள் என்று நீ ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அப்படிப்பட்ட உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான மரியாதை அங்கே என்னவாக இருக்கிறது என்று சற்று நீ யோசித்து பார்த்தாயா? உன்னை சார்ந்தவர்களும் சரி, உன்னை விட்டு விலகிச் சென்றவர்களும் சரி, யாராக இருந்தாலும் அவர்களிடத்தில் உனக்கான நன்மதிப்பு குறைந்துவிட்டது என்பதையும் நீ அறிந்து கொள்ள வேண்டும் வேண்டும் பிள்ளையே. இந்த கருப்பன் கொடுக்கின்ற எச்சரிக்கைகளையும் என்னுடைய வழிகாட்டுதலையும் அவ்வப்போது கேட்டு உனக்கான நன்மைகளை நீ சற்றென்று பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை நீ கொஞ்ச நேரம் தாமதித்தால் கூட உனக்கு கிடைக்க வேண்டியது எல்லாம் உன்னுடைய எதிரிகளுக்கும் உன்னுடைய துரோகிகளுக்கும் கிடைத்து விடுகிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு வாழ்க்கையில் இடைஞ்சலாக இருந்து நீ ஆசைப்படுவதையெல்லாம் வருவதற்கு அங்கே தடைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். முதலில் இந்த மூன்று பேர் யார் என்பதை நீ தெரிந்து கொண்டு அவர்களை உன் வாழ்க்கையை விட்டு விரட்டி அடிக்க வேண்டும். ஏனென்றால் உன்னோடு இருந்து கொண்டே இப்படிப்பட்ட துரோகத்தை செய்கிறார்கள் என்றால் இந்த துரோகத்தை உடனடியாக கண்டுபிடித்து அதை உடனடியாக நீ வேறறுத்து விட வேண்டும். என் பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமி உனக்கு துணையாக இருக்கும் பொழுது மற்றவர்களை எல்லாம் பார்த்து நீ ஒருபொழுதும் பயப்படத் தேவையில்லை. உனக்கு வந்த அத்தனை பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் அப்பனின் துணையோடு எப்படியோ நீ கடந்து வந்து விட்டாய். நீ தூக்கி சுமக்கின்ற அத்தனை கஷ்டங்களும் பிரச்சனைகளும் நிச்சயமாக உனக்கு ஒரு நல்ல அனுபவத்தை பாடமாக கற்பித்து கொடுத்து விட்டது அல்லவா? அன்பு குழந்தைய அப்பன் அந்த மூன்று பேரின் பெயரையும் சொல்லிவிட்டேன். ஆனால் சர்வ நிச்சயமாக அவர்களை திரும்பி பார்க்காமல் நீ விரட்டி அடித்து விடுவாய் என எனக்கு தெரியும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருக்கின்ற ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் தொடர்வதை நீ விட்டுவிட வேண்டும் பிள்ளையே. முதலாவதாக உனக்கு துரோகத்தை செய்தவர் ஒரு நம்பிக்கை துரோகி. இவர்கள் செய்த துரோகத்தை எல்லாம் ஒரு நாளும் இந்த வாழ்க்கையில் மன்னிக்கவே முடியாது. என்ன நடந்தாலும் வாழ்க்கையில் நல்லது மட்டும் நடந்துவிடவே கூடாது என்பதை இவர் அவர்கள் கவனமாக பார்த்து கொண்டிருந்தார்கள். இவர்கள் தெரியாமல் செய்த துரோகத்தினால்தான் இந்த வாழ்க்கையை நீயாகவே வெறுத்து நின்று விட்டாய் என்பதுதான் உண்மை மட்டுமல்ல, இவர் உனக்கு அருகிலும் உன்னை சுற்றி இருப்பவர்களிடத்திலும் உன்னை பற்றி எப்பொழுதுமே புறம் பேசிக் கொண்டிருக்கின்ற ஒரு உறவு என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும்.
எப்பொழுதுமே உன்னை யாராவது ஒருவரிடத்தில் குறை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன நடந்தாலும் உன்னை பற்றி ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி அங்கே பொழுதை போக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டாவதாக இருக்கக்கூடிய ஒருவர் உன்னுடைய குடும்ப உறவுகளில் இருக்கக்கூடிய ஒரு பெண் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. இவர்களுக்கு எப்பொழுதும் உன்னையும் உன்னுடைய துணையையும் பிரித்துவிட வேண்டும் என்பதிலேதான் கவனம் இருக்கிறது. அதோடு அவர்கள் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? எப்பொழுதும் உன்னிடத்தில் தேவையில்லாத விஷயங்களை சொல்லி உன்னை குழப்பிக் கொண்டிருப்பதும் உனக்கும் உன் துணைக்கும் இடையில் பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருப்பதுமாகவே இவர்கள் உனக்கான துன்பங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, மூன்றாவதாக இருக்கக்கூடிய ஒரு நபர்தான் மிகவும் முக்கியமானவர். உன் வாழ்க்கையில் பாதி கஷ்டங்களுக்கு இவர்தான் காரணம். இவர் யார் தெரியுமா? என் குழந்தையே, மனதில் பட்டதையெல்லாம் வாயிருக்கிறதே என்று எண்ணி சொல்லக்கூடாத வார்த்தைகள் எல்லாம் சொல்லிவிடுகிறார்கள். இவர்கள் மூன்று பேரும் உன்னுடைய வாழ்க்கையில் உன் கஷ்டங்களுக்கு மிக முக்கிய காரணமாக இருக்கிறார்கள் என்பதை நீ மறந்துவிடாதே. அப்பன் சொன்னது சரியாக இருக்கின்றதா என்பதை நீயாக சோதித்துப்பார். என் பிள்ளையே, இந்த மூன்று பேரையும் உன் வாழ்க்கையில் உடனடியாக கடந்து வர முடியவில்லை, விலக்கி வைக்க முடியவில்லை என்று நீயாக சொல்வாயானால் உடனடியாக அவர்களிடத்தில் பேசுவதை நீ குறைத்துக் கொண்டு அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்களையும் நீ குறைத்துக் கொள்ள வேண்டும். எதற்காக சொல்கிறேன் என்றால், இவர்களெல்லாம் உன் வாழ்க்கையில் எதிர்மறையான எண்ணங்களை அதிகமாக கொடுத்து உன்னை முன்னேற விடமாட்டார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் இவர்களிடத்தில் எல்லாம் நீ பேசும் பொழுது ஒரு முறைக்கு பல முறை கவனத்தோடு பேச வேண்டும். இல்லையென்றால் நீ சொல்லக்கூடிய சாதாரண ஒரு வார்த்தையை வேறொரு பிரச்சனைக்கு சம்பந்தப்படுத்தி நீ தவறான வார்த்தைகளை பேசுகிறாய். உன்னால் தான் இந்த பிரச்சனை நடந்தது என்று உன்னையும் அதிலே மாட்டி விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, இந்த மூன்று பேரையும் நீ அடையாளம் கண்டுவிட்டாயானால் அதன் பிறகு உனக்கு மனதில் ஒரு நிம்மதி பிறக்கும். அவர்களிடத்தில் பேசாமல் பழகாமல் நீ ஒதுங்கி விட்டாயானால் உனக்குள் மிகப்பெரிய நிம்மதியும் கிடைக்கும். இனி உனக்கான பிரச்சனைகளும் குறைந்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நீ அவர்களை தவிர்க்கிறாய் என்பதை சொல்லிவிடக்கூடாது. எப்பொழுதும் போல இயல்பாகவே அவர்களிடத்தில் பேசி கடந்து வந்துவிட வேண்டும். எதற்காக உன் அப்பன் இதை இப்படி சொல்கிறேன் என்றால், நீ அவர்களை தவிர்க்கிறாய் என்பது மட்டும் அவர்களுக்கு தெரிந்தால் அதையும் ஒரு பிரச்சனையாக்கி உன்னை தெருவில் இழுத்துவிட்டு வேடிக்கை பார்ப்பார்கள். அன்பு குழந்தையே, அவர்களினுடைய அடையாளத்தைக் கண்டு அப்பன் சொன்னதைப் போல நீ நடந்து கொண்டாய். ஆனால் இந்த வாழ்க்கை உனக்கு என்றுமே நிம்மதியாக இருக்கும். நினைத்த விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில் நடந்து உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியையும் கொடுக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் அருளும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். நீ நன்றாக வாழ்வாய். நான் இருக்கிறேன். எதற்கும் பயப்படாத.